ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் டிரேக் பேசேஜ், உலகின் மிக ஆபத்தான ஒரு கடல் பாதை. பல ஆயிரம் ஆண்டுகளாகவே மனிதர்கள் இந்த பாதையில் போவதை தவிர்க்கிறாங்க. இந்த பாதை தென் அமெரிக்காவின் தெற்கு முனைக்கும் அண்டார்டிகாவின் சவுத்து ஷெட்லாண்ட் ஐஸ்லாண்டுக்கும் நடுவில் அமைஞ்சிருக்கு. பல நிபுணர்களின் கூற்றுப்படி பனாமா கால்வாய் கட்டப்பட்டதே அமெரிக்காவின் கிழக்கு கடற்கரையை தென் அமெரிக்கா மற்றும் உலகின் மற்ற பகுதிகள் போக ஒரு குறுகிய பாதையாக இருக்கணும் தான். இது சரியான கூற்று தான். ஆனால் பனாமா கால்வாய் கட்டப்படுறதுக்கு இது மட்டுமே காரணம் இல்லை. இதுக்கு ஒரு வேற ஒரு பெரிய காரணமும் இருந்துச்சு. அது என்னன்னா, தென் அமெரிக்காவுக்கும் அண்டார்டிகாவுக்கும் இடையில உள்ள இந்த 1000 கிலோமீட்டர் இடைவெளியை தவிர்க்க பல கப்பல் நிறுவனங்கள் விரும்பியது. இந்த இடத்துல தான் பசிபிக், அட்லாண்டிக் மற்றும் தெற்கு பெருங்கடல்கள் சந்திக்கும் பாயிண்ட் ஆகும். இந்த இடத்த ஏன் கப்பல் நிறுவனங்கள் தவிர்க்கிறாங்க, இதை ஏன் மரணத்தின் நுழைவாயில்னு சொல்கிறாங்க, இந்த இடத்துக்கு ஏன் டிரேக் பேசேஜ்னு பேர் வந்துச்சுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. 15ஆம் நூற்றாண்டில் பிரான்சிஸ் டிரேக் என்ற ஒரு கடல் கொள்ளையர் அட்லாண்டிக் பெருங்கடலின் அச்சத்தின் அடையாளமாக இருந்தார். இந்த காலகட்டத்தில் தான் பிரிட்டிஷும் ஸ்பானிஷும் இந்த உலகத்தையே கட்டுப்படுத்த முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பிரான்சிஸ் ஒரு சாதாரண கடல் கொள்ளையர் கிடையாது. இவருக்கு பிரிட்டிஷ் பேரரசின் நேரடி ஆதரவும் இருந்துச்சு. இந்த ஆதரவுனால இவர் பிரிட்டிஷ் பேரரசுக்காக பல ஆப்பிரிக்கன் நகரங்களை தாக்கி மக்களை கொள்ளையடித்து அடிமையாக கூட்டிகிட்டு போனார். பிரிட்டிஷ் பேரரசும் பிரான்சிஸோட இந்த ஆதரவை பார்த்து ரொம்பவே மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. இதனாலேயே தென் அமெரிக்காவில் இருந்த ஸ்பானிஷ் பேரரசின் கட்டுப்பாட்டை உடைக்க பிரான்சிஸ் அனுப்ப முடிவு செஞ்சாங்க. பிரான்சிஸ் தென் அமெரிக்காவின் கிழக்கு கடற்கரை ஓரங்களில் உள்ள கிராமங்களையும் நகரங்களையும் தாக்கி அதுக்கப்புறமா ஸ்ட்ரெயிட் ஆஃப் மெகலான்குள்ளே நுழைஞ்சு தென் அமெரிக்காவின் மேற்கு கடற்கரை ஓரங்களில் உள்ள பகுதிகளை தாக்கி இந்த மொத்த பகுதியையும் பிரிட்டிஷோட கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரது தான் இவங்களோட பிளான். இப்படி தாக்கும்போது பிரான்சிஸ் இந்த நகரங்களிலிருந்து எவ்வளோ வேணாலும் கொள்ளையடிச்சிக்கலாம். ஏன்னா பிரிட்டிஷோட ஒரே குறிக்கோள் தென் அமெரிக்காவோட முழு கோஸ்டல் லைனையும் அவங்க கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரது தான். 1577ஆம் ஆண்டு டிரேக் 5 கப்பலில் 200 பேரோட இந்த பயணத்தை தொடங்கினார். ஏப்ரல் மாதம் போல் அர்ஜென்டினாவை அடைஞ்சார். அப்போ அவங்க வேலையாட்களுக்கு நடுவில் சின்ன சண்டை ஏற்பட்டது. அர்ஜென்டினாவில் இந்த பிரச்சனையை ஏற்படுத்திய சுமார் 40 பேரை டிரேக் தூக்கில் போட்டார். இதுக்கப்புறம் அவரோட 2 கப்பல்களை அங்கேயே விட்டுட்டு மீதி இருந்த 3 கப்பலை அவரோட பயணத்தை தொடங்கினார். இவர் இந்த ஸ்ட்ரெயிட்டை கடந்து பசிபிக் பெருங்கடலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே பெரிய புயல் வந்து இந்த 3 கப்பல்களை பிரிச்சிருச்சு. முதல் கப்பலில் இருந்தவங்க டிரேக் இந்த புயலில் இறந்துட்டாருன்னு நினச்சி திருப்பி இங்கிலாந்துக்கே போயிட்டாங்க. இரண்டாவது கப்பல் புயல்ல இருந்து பிரிஞ்சு டிரேக் பேசேஜுக்குள்ளே நுழைஞ்ச உடனே காணாமல் போயிடுச்சு. டிரேக் இரண்டாவது கப்பலை பின்தொடர்ந்து டிரேக் பேசேஜுக்கோட எல்லை வரையும் வந்தார்.
ஆனால் அங்கே இருந்த சீற்றத்தையும் கொந்தளிப்பையும் பார்த்து இந்த பகுதிக்கு போனால் மரணம் நிச்சயம்னு புரிஞ்சுக்கிட்டாரு. ஏன்னா அந்த காலத்தில் இந்த பகுதிக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியல. ஏன்னா அந்த காலத்தில் இப்போ இருக்கிற மாதிரி வேர்ல்டு மேப்லாம் கிடையாது. இதனால் டிரேக் அவரோட கப்பலை திருப்பி தென் அமெரிக்காவின் மேற்கு கடற்கரையை நோக்கி போனார். அங்கே இருந்த ஊர்களை கொள்ளையடித்து இறுதியாக சான் பிரான்சிஸ்கோவுக்கு போய் சேர்ந்தார். டிரேக்கால் திருப்பி பிரிட்டிஷுக்கு போக முடியல. ஏன்னா அவர் ரொம்ப பயந்துருந்தார். திரும்பி போகும்போது டிரேக் பேசேஜில் மாட்டி இறந்துருவோமோன்னு பயந்தார். அதனால தான் இந்த பகுதிக்கு டிரேக் பேசேஜ்னு பேர் வந்துச்சு. அந்த காலத்தில் டிரேக்கை தவிர யாருமே அந்த பகுதிக்கு வந்ததில்லை. ஓகே கைஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். இதோட கண்டினியூஷனை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.